ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Yummy Spicy Tamil Kitchen. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், நான் வந்துட்டு கடையில் வந்து சிவப்பு தண்டுக்கீரை இருக்கு இல்லையா, அந்த தண்டுக்கீரை வந்துட்டு வாங்கிட்டு வந்து அந்த தண்டுக்கீரை சமையல் கட் பண்ணிவிட்டு அதோட வேறு பகுதியை வந்து ஊண்டி வச்சேங்க. அது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் திருப்பி நிறைய நாளைக்கு வந்துட்டு அந்த கீரை வந்து அதில் வந்துக்கிட்டே இருக்குது. அது நல்லா தளதளன்னு கீரை ஒரே ஒரு சின்ன தொட்டியில் தாங்க ஊண்டி வச்சேன். அது எந்த அளவுக்கு கீரை வந்திருக்குன்னு பாருங்கள். ஒவ்வொரு தடவையுமே இந்த இலைகளை மட்டும் ஆஞ்சிட்டு விட்டோம் அப்படின்னு சொன்னால் அடுத்து திருப்பி திருப்பி அதில் வந்து கீரைகள் கிடச்சிக்கிட்டே இருக்குங்க. அவ்வளோ நல்லா இருக்குது இந்த கீரை, டேஸ்டியாகவும் இருக்குது. நம்ம வீட்டிலேயே வந்துட்டு ஆர்கானிக் முறையில் விளைய வச்ச மாதிரியும் இருக்குது. நீங்களும் இது மாதிரி வந்து இந்த தண்டுக்கீரை வந்துட்டு இந்த வேரை ஊண்டி வச்சாலே இந்த அளவுக்கு வருதுங்க. நான் சும்மா ஒரு நான்கு ஐந்து வேர் பகுதி மட்டும்தாங்க ஊண்டி வச்சேன். ஆனால் ஒவ்வொரு தடவையுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சமையலுக்கு இதில் வந்துட்டு பறிச்சுட்டு போய்கிட்டு இருக்கேன் கீரை. அந்த அளவுக்கு வந்துட்டு கீரை கிடைக்குதுங்க. நம்ம விதை இருந்தால் தான், நம்ம நிறைய இடங்கள்லாம் இருந்தால் தான் நம்ம வந்துட்டு கீரையெல்லாம் விளைய வைக்கணும் இல்லைங்க. இந்த மாதிரி ஒரு சின்ன தொட்டி போதுங்க. நம்ம கடையில் வாங்கக்கூடிய அந்த கீரையோட வேர் பகுதி போதும். அதை வச்சு நம்ம ஊண்டி வச்சோம்னாலே நம்மளுக்கு நல்ல ஒரு ஆர்கானிக்கான நல்ல டேஸ்டியாக ஒரு கீரை வந்துட்டு நம்மளுக்கு கிடைக்குங்க. எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக தள தளன்னு முளைச்சி வந்திருக்கு பாருங்கள். இதை வந்து உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்காமல் என்னால் இருக்க முடியலைங்க. நீங்களும் இது மாதிரி வந்து ஒரு சின்ன தொட்டி கிடச்சிச்சு அப்படின்னு சொன்னால் இது மாதிரி வச்சு பாருங்கள். அது பக்கத்தில் இருக்குது பார்த்தீங்களா அந்த மஞ்சள் கலர் தொட்டி, அதில் என்ன வச்சுருக்கேன்னு சொன்னால் அதில் வந்து பாலக்கீரைங்க. இதே மாதிரி தான் வேர் பகுதியை ஊண்டி வச்சது தான் கீரை வேரோட கிடைக்கும் இல்லையா, வேரோட கிடைக்கிற கீரையை எந்த கீரையாக இருந்தாலும் இந்த மாதிரி ஊண்டி வைக்கலாங்க. இந்த பாலக்கீரையுமே அதே மாதிரி வேர் பகுதியோடு ஊண்டி வச்சதாங்க. இப்போ நான் சுத்தமாக கீரையெல்லாம் ஆஞ்சிட்டு விட்டுட்டேன் இல்லையா. ஒவ்வொரு முறையுமே கீரை பறிக்கும்போது இந்த அளவுக்கு எனக்கு கீரை கிடைக்குதுங்க. இதை விட அதிகமாகவும் கிடைக்கிது. நம்ம வந்துட்டு அஞ்சு பைசா செலவு இல்லாமல் நம்மளுக்கு வந்து கீரை வந்து எப்போவுமே கிடச்சிட்ருக்குங்க. இது நிறைய நாளைக்கு இந்த கீரை வந்துட்டு செடி அப்படியே தாங்க இருந்துச்சு. திருப்பி திருப்பி கீரை வந்துகிட்டே இருந்துச்சு. அதே மாதிரி அந்த பாலக்கீரையும் அந்த வேர் பகுதியை ஊண்டி வச்சுட்டு எனக்கு வந்து கீரை வந்து அடிக்கடி கிடச்சிக்கிட்டே இருந்துச்சுங்க. சமையலுக்கு, வீட்டுக்கு தேவையான சமையலுக்கு சின்ன ஒரு அஞ்சு லிட்டர் எண்ணெய் கேன் தாங்க அது.